அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. டெய்லி ஒன் ஹதீஸ் வாட்ஸ்அப் தளத்தில் கேட்கப்படும் கேள்வி, கேள்வி எண் பதினான்கு. ஒரு சகோதரருடைய ஒரு கேள்வி, ஆஸ்துமா உள்ளவர்கள் நோன்பு வைத்து கொண்டு Inhelar Inhelar உபயோகப்படுத்தலாமா? Inhelar என்பதை பயன்படுத்தலாமா? நல்ல கேள்வி இது. Inhelar என்பது இரண்டு நிலையில் உண்டு. ஒன்று, மூக்கு அடைத்ததின் காரணமாக, ஜலதோஷம் காரணமாக மூக்கு வாயிலாக இழுப்பது, அதனுடைய வாசனை, அத்தகைய நோஸ் Inhelar என்பது உண்டு. சில பேருக்கு ஆஸ்துமா இருப்பதனால் ஒரு மிஷினை பயன்படுத்தி ஒரு கேஸ் போன்றதை வாயில் வைத்து கொண்டு அடிப்பார்கள். அதன் காரணமாக அவர்களுக்கு தற்காலிகமாக அந்த ஆஸ்துமா என்பது சற்று இல்லாமலாகி விடுவது சிரமப்படுபவர்களுக்கு அது ஒரு தற்காலிகமாக ஒரு நிவாரணி கிடைக்கும். அப்போ இது பயன்படுத்தினால் நோன்பு பாத்திலாகுமா? நல்ல கேள்வி இது. பலருக்கு இந்த சந்தேகம் உண்டு. வேறு சில நபர்களுக்கு ஆவி பிடிக்கலாமா என்பது பற்றியெல்லாம் நிறைய பேருக்கு இந்த சந்தேகம். இதுக்குண்டான சட்டம், அதற்குண்டான பதில், Inhelar என்று சொன்னால் அது ஒரு வகையான கேஸ் மனிதனுடைய வாயில் வாயிலாக செலுத்தப்பட்டு அது அப்போதே இல்லாமல் ஆகிவிடுகிறது. அதனால் அவனுடைய உள்ளே வயிற்றின் பகுதியிலே செல்லுவது என்பது இல்லை. வயிற்று பகுதியில் அது உள்ளே போகாது. அதே நேரத்தில் அதன் காரணமாக எச்சிலிலோ அவனுடைய உமிழ்நீரிலோ ஏதாவது சற்று மாற்றங்கள் ஏற்பட்டு அதை முழுங்கினால் சப்போஸ் நோன்பு துர்பலமாயிடும். அவனுடைய எச்சில் எந்த தன்மைக்கு மாற்றம் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் அவன் செலுத்தக்கூடிய அந்த ஒரு கேஸ் அப்போதே இல்லாமல் ஆகிவிடும். அது நீராவியாக ஆகிவிட்டு அது அப்போதே இல்லாமல் ஆகிவிடும். அப்படி என்றால் அது அவனுடைய வயிற்றுக்குள்ளே போகவும் செய்யாது. அதனால் நோன்பு துர்பலமாகாது. அதே மாதிரி நோஸ் Inhelar என்று சொல்லக்கூடியது மூக்கு மூடியதன் காரணமாக மூச்சு விட சிரமப்படக்கூடியவர்களும் மூக்கு வாயிலாக ஒலிப்பாங்க. சில பேருக்கு ஒரு கஷ்டமாக இருக்கும், விக்ஸ் போடுறதை யூஸ் பண்ணுவாங்க. அதனால் நோன்பு துர்பலமாகாது. அதில் ஒரு வகையான கேஸ் தான். ஸோ அதனாலெல்லாம் நோன்பு துர்பலமாகாது. வேறு சில பேர்களுக்கு ஆவி பிடிக்கிறதுனால, ஆவி பிடிப்பதனாலும் நோன்பு துர்பலமாகாது. அப்போ இத்தகைய விஷயத்தினாலெல்லாம் நோன்பு துர்பலமாகாது. ஆக மொத்தத்தில் இன்ஹேலரை பயன்படுத்துவதனால் நோன்பு துர்பலமாகாது என்பதுதான் அதன் சட்டம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
மேலும் உங்களுடைய அனைத்து விதமான மார்க்க சம்பந்தமாக உள்ள கேள்விகள் கேட்க nine double eight double four zero four eight five eight என்ற எண்ணில் வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளுங்கள். இப்படிக்கு NOORUDHEEN SAQAFI, முதல்வர், BADRIYYA பெண்கள் அரபிக் கல்லூரி, CHENNAI மற்றும் பிஸ்மி பெண்கள் அரபிக் கல்லூரி, கொல்லாபுரம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.